ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பற்றி பார்த்துட்டு போயிடலாம். இது வந்து ஃபீஸ் கிடையாது, எந்த எக்ஸாமும் கிடையாது. கவர்மெண்ட்டே வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு. 100% ஜென்யூன் அண்ட் ட்ரஸ்டடான ஜாபு. இதில் உங்களால் 15,000 வரைக்கும் சேலரி வந்து earn பண்ண முடியும். எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. இந்த ஜாப் பற்றின அதான் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறாங்க டிஸ்பிளேல தெர கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து நான் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து கொடுக்குறேன், கிளிக் பண்ணி கூட செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன் பற்றி பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃப்ரீ ஜாப் தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீன்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கம்பெனியோட நேம் என்னென்னா ஐஆர் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட்ன்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு ஒரகடம் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. என்ன பொசிஷனில் ஆட்கள் எடுக்கிறாங்கன்னா வெல்டர், ஹெல்ப்பர், ஆப்ரேட்டர் இந்த பொசிஷனில் ஆட்கள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 10th 12th ITI diploma any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்தளவுக்கு ஸ்ரீபெரும்புதூர், வாலாஜாபாத், எஸ்பி கோவில், தாம்பரம் லொக்கேஷனில் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்தளவுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டாக இருக்கும். சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 14,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்கன்னா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது எந்தவித கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பமானா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.